தொழில் வரியை வசூலிக்கும் அமைப்பு எது? இதுதான் கேள்வி. ஆப்ஷனை பாருங்கள். ஏ மத்திய அரசு, பி மாநில அரசு, சி உள்ளாட்சி அமைப்பு, டி பிஎன்சி. இந்த கேள்வியை பார்த்தோன்னா நம்ம யோசிக்கிற விஷயம் என்னென்னா, தொழில் வரிக்கும் வருமான வரிக்கும் இடையே குழப்பம் வந்துடும். வருமான வரி அப்படின்னா இன்கம் டேக்ஸ். அந்த வருமான வரியை நிர்ணயம் செய்கிறது மத்திய அரசு, வசூலிக்கிறதும் மத்திய அரசு தான். இப்போ தற்போதைக்கு வருமான வரியில் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து செஸ் விதிக்கிறாங்க, அதாவது கூடுதல் தீர்வை, கூடுதல் வரியை விதிக்கிறாங்க. தொழில் வரியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு மாநில அரசோட வரி, மாநில அரசு தான் நிர்ணயம் பண்ணுது. இதை வசூலிக்கிறது உள்ளாட்சி அமைப்பு. அப்போ தொழில் வரியை வசூலிக்கும் அமைப்பு அப்படின்னு ஆப்ஷனில் வச்சுருக்காங்க அப்படின்னா மாநில அரசையும் நீங்கள் சொல்லலாம், உள்ளாட்சி அமைப்பையும் நீங்கள் சொல்லலாம். இதுக்கான விடை டி. தொழில் வரி ஒரு நேரடி வரி. வருடத்திற்கு செலுத்த வேண்டிய அதிகபட்ச தொகை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. தற்போதைக்கு அதிகபட்ச வரி தொழில் வரியே ரெண்டாயிரத்தி ஐநூறு தான். இது வருமான வரிக்கான விலக்கை பெற்றது. அதாவது வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா யாராவது தொழில் வரி கட்டியிருக்காங்கன்னா இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறப்ப அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தன்னோட இன்கமில் கழிச்சுக்கலாம். அந்த தொழில் வரிக்கு வரி விலக்கு உண்டு. தொழில் வரினா எப்படி வசூல் பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ ஒரு கிராமம் இருக்குது, அந்த கிராமத்தில் ஒரு ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூலில் ரெண்டு டீச்சர்ஸ் இருக்காங்கன்னா அவங்க வருஷத்துக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தொழில் வரி கட்டிடுவாங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தொழில் வரி கட்டிடுவாங்க. அதுவே குறைந்த சம்பளம் வாங்குகிற ஊழியர்களாக இருந்தாங்கன்னா அவங்க வருமானத்திற்கு ஏற்றவாறு தொழில் வரியை நிர்ணயம் செய்து வசூலிக்கப்படும். அதாவது ஒரு கிராம எல்லைக்குட்பட்ட பகுதியில் பணிபுரியும் தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள் தொழில் வரி கட்டலாம். அதே மாதிரி அந்த ஒரு கிராம எல்லைக்குட்பட்ட பகுதியில் வணிகம் நடைபெறுது, ஏதாவது ஒரு கடை வச்சுருக்காரு ஒருத்தர் அப்படின்னா அவரும் தொழில் வரி கட்டணும். அரசு வேலை புரிபவர்கள் இல்லைன்னா ஒரு நிறுவனத்தில் தொழிலாளியாக வேலை பார்க்குறவங்க இல்லை பிஸ்னஸ் செய்கிறவங்க எந்த பகுதியில் அந்த தொழில் பண்ணுறாங்களோ இல்லை வேலை பார்க்குறாங்களோ அந்த எல்லைக்குட்பட்ட கிராமம் அல்லது நகராட்சி இல்லை மாநகராட்சிக்கு தான் அந்த தொழில் வரியை கட்ட முடியும். தான் குடியிருக்கும் பகுதியான கிராமத்துக்கோ அல்லது நகராட்சி மாநகராட்சிக்கோ அந்த வரியை கட்ட முடியாது. புரிஞ்சுங்க, எந்த இடத்தில் அந்த வருமானத்தை ஈட்டுறாங்களோ அந்த எல்லைக்குட்பட்ட பகுதியில் தான் அந்த தொழில் வரியை கட்ட முடியும். தொழில் வரி என்பது ஒரு கட்டாய வரி, எல்லாரும் கட்டி தான் ஆகணும். தொழில் வரி பற்றிய இந்திய அரசியலமைப்பு சரத்து எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சரத்து இரநூத்தி எழுபத்தாறு. சரத்து இரநூத்தி எழுபத்தாறுன்றது தொழில், வணிகம், அழைப்பு மற்றும் வேலைவாய்ப்பு போன்றவற்றிற்கான வரிகளை பற்றியது. இது மாநில சட்டமன்றங்கள் அல்லது உள்ளாட்சி அமைப்புகளால் வசூலிக்கப்படும் வரிகளை வரையறுக்கிறது. சரத்து இரநூத்தி எழுபத்தாறுன்றது ரொம்ப முக்கியம், இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உள்ளாட்சி தேர்தல் நடைபெறப்ப கிராம பகுதிகளில் வாக்காளர்கள் நாலு ஓட்டு போடுவாங்க. ஞாபகப்படுத்தி பாருங்களேன். வார்டு மெம்பருக்கு ஒரு ஓட்டு, பிரசிடண்ட்டுக்கு ஒரு ஓட்டு, அதாவது ஊராட்சி மன்ற தலைவருக்கு ஒரு ஓட்டு, ஒன்றிய குழு உறுப்பினருக்கு ஒரு ஓட்டு, மாவட்ட குழு உறுப்பினருக்கு ஒரு ஓட்டு, மொத்தம் நாலு ஓட்டு போடுவாங்க.
ஆனால் வரி வசூல்ன்றது மூன்று அடுக்கு பஞ்சாயத்தாக இருந்தால் கூட, மூன்று அடுக்குனா எப்படி சொல்லணும் நீங்கள்? கிராம பஞ்சாயத்து, இடைநிலை பஞ்சாயத்து தான் ஒன்றிய பஞ்சாயத்து, மாவட்ட பஞ்சாயத்து. அப்போ மூன்று அடுக்காக இருக்குது. இந்த மூன்று அடுக்கில் இருந்தால் கூட இந்த தொழில் வரி அப்படின்றது கிராம அளவில் மட்டும்தான் வசூலிக்கப்படும். ஏன்னா ஒவ்வொரு ஒன்றியமும் பல கிராமங்கள் ஒன்றிணைந்தது, ஒவ்வொரு மாவட்டமும் பல ஒன்றியங்கள் ஒன்றிணைந்தது. இப்போ நம்ம பேசுனது பஞ்சாயத்து ராஜ் பற்றியது. பஞ்சாயத்து ராஜ் தேர்தலை பொறுத்த வரைக்கும் கிராமங்களில் வாக்காளர்கள் நாலு ஓட்டுகள் அளிப்பாங்க. அடுத்தது நகர்பாலிகா பற்றி பார்ப்போம். பேரூராட்சி, அடுத்தது நகராட்சி, மாநகராட்சி, இப்படி கட்டமைப்பில் இருக்குது. பேரூராட்சியில் ஓட்டு போடுறவங்க ஒரே ஒரு ஓட்டு தான் போடுவாங்க. நகராட்சியில் ஓட்டு போடுறவங்க ஒரே ஒரு ஓட்டு தான் போடுவாங்க. மாநகராட்சியில் ஓட்டு போடுறவங்க ஒரே ஒரு ஓட்டு தான் போடுவாங்க. அந்தந்த வார்டில் உள்ள வார்டு உறுப்பினர்கள், அதாவது கவுன்சிலர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு ஓட்டை மட்டும் தான் போட முடியும். அப்போ பேரூராட்சியில் உள்ளவங்க தொழில் வரியை பேரூராட்சியில் கட்டுவாங்க, நகராட்சியில் உள்ளவங்க நகராட்சியில் கட்டுவாங்க, மாநகராட்சியில் உள்ளவங்க மாநகராட்சியில் கட்டுவாங்க. அப்போ மூன்று இடத்துலையும் ஓட்டும் ஒன்று தான், தொழில் வரியும் ஒன்று தான், ஒவ்வொரு இடத்துலையும் கட்டுறாங்க. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இங்கே நீங்கள் யோசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு மாவட்டத்தில் மாநகராட்சின்றது அங்கே உள்ள மக்கள் தொகையும் தொழில் வளர்ச்சி வருமானத்தை பொறுத்தது. சரியா? ஒரு மாவட்டத்தில் எத்தனை மாநகராட்சி இருக்கலாம், எத்தனை நகராட்சி இருக்கலாம், எத்தனை பேரூராட்சி இருக்கலாம். ஆனால் ஒவ்வொன்றுக்கும் தொடர்பே கிடையாது. எல்லாமே தனித்தனி ஏரியாவாக இருக்கும்.